இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்று, அதாவது எதில் நாம் ஒத்துழைக்க வேண்டும், எதில் நாம் ஒத்துழைக்கக்கூடாது என்பதை பற்றி ரத்தின சுருக்கமாக ஒரு அமைந்த ஒரு வசனமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒத்தஆவனு அலல் பிர்ரி ஒத்தக்குவா, நன்மையான விஷயங்கள், நல்ல காரியங்கள் எவைகள்லாம் இருக்கிறதோ அதன் மீதும், ஒத்தக்குவா இறையச்சத்தின் பக்கம் இழுத்து செல்கின்ற, இறையச்சத்தை கொண்டு வருகின்ற காரியங்கள் எவைகள்லாம் இருக்கிறதோ அதில் நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், எதுவெல்லாம் பாவங்களின் பக்கமும் அத்துமீறுவதின் பக்கமும் இருக்குமோ, வழிகாட்டுமோ, இழுத்து செல்லுமோ அதற்கு நீங்கள் ஒருபோதும் ஒத்துழைக்காதீர்கள். ஒத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹு தாலா இப்படி ஒத்துழைப்பவர்களுக்கு வேதனை தருவதில் மிக கடுமையானவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது விஷயத்தை நாம் எல்லா விஷயத்தையும் நாம் கண்டிப்பாக தவிர்த்திருப்போம். முதலாவது விஷயம் இருக்கிறது, அதை பற்றி நாம் இன்றைய தினத்திலே சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். நன்மையான விஷயங்கள், தக்குவா, இறையச்சத்தின் மீது எல்லா நிலைகளிலும் நாம் ஒத்துழைக்கக்கூடிய விஷயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். பொதுவாக உலகத்தில் வாழுகின்ற எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒருவர் மற்றவர்களுக்கு ஒத்தாசையாக உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பது நம்மை படைத்த இறைவனுடைய நியதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது பிறருடைய உதவி தேவைப்பட்டவர்களாக எல்லா மனிதர்களும் இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூது பணியை செய்ய வந்த நபிமார்களாகிய ரசூல்மார்கள், நபிமார்கள் அவர்களுக்கு கூட உதவி ஒத்தாசை என்பது தேவைப்பட்டதாக இருந்திருக்கிறது. அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கிறாங்க, மாமின் நபியின் பஅஸஹுல்லாஹு ஃபி உம்மத்திஹி கப்லி, எனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் இல்லா கான லஹு ஃபி உம்மத்திஹி ஹவாரியூன், எல்லா நபிமார்களுக்கும் அவர்களுடைய உம்மத்திலிருந்து அந்த நபிமார்களுக்கு உதவி செய்யக்கூடிய, ஒத்தாசை புரியக்கூடிய ஹவாரியன்களை, உதவியாளர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருந்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உதாரணமாக நிறைய நபிமார்களுடைய வரலாற்றை நாம் குர்ஆன்ல பார்க்கலாம். உதாரணமாக சுருக்கமாக சொல்லணும்னா, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஹவாரியின் என்று சொல்லப்படுகின்ற உதவியாளர்கள் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருந்தான். மன் அன்சாரி இல்லல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எனக்கு அல்லாஹுக்காக எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டாங்க. அப்ப அந்த ஹவாரியன்கள் என்ன சொன்னாங்க? காலல் ஹவாரியூன நஹ்னு அன்சாருல்லாஹ் ஆமன்னா பில்லா வஷஹத் பி அன்னா முஸ்லிமூன். நாங்கள் அல்லாஹுக்காக உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறோம், உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாக அந்த ஹவாரியன்கள் பன்னிரெண்டு நபர்கள் சொன்னதாக அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறோம். அப்ப முழு ஒத்துழைப்பு வழங்கக்கூடியவர்களாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹவாரியன்கள் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா இன்று ஓதப்பட்ட வசனங்கள் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனக்கு உதவியாக ஒத்தாசையாக இருக்க வேண்டுமாறு அல்லாஹ்விடத்தில் கேட்டதை நம்ம குர்ஆன்ல பார்க்க முடியுது. அதே போல நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சஹாபாக்களை ஒத்துழைக்கக்கூடியவர்களாக நம் வரைக்கும் தீன் வருவதற்கு ஒரு காரணமாக அல்லாஹு தஆலா சஹாபாக்களை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருந்தான். சஹாபாக்கள் நம்ம சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. நபி அவர்கள் காலத்தில் அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்ற மாதிரி சாதாரணமான நம்மளை போன்று நினைச்சிடக்கூடாது. அவர்களை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்திருந்தான். அதனால்தான் அவர்கள் மூலியமாக பல்வேறு இஸ்லாமிய தகவல்கள் நம் வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. நபி அவர்களுக்கு எல்லா நிலைகளும் சஹாபாக்கள் ஒத்துழைக்கக்கூடியவர்களாக, பல நிலைகளில் நபி அவர்களுக்கு ஹித்மத் செய்யக்கூடியவர்களாக, பணி செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறார். ஆரம்ப கட்டத்தில் வஹி வந்த நேரத்தில் நம்ம பார்க்கும் பார்க்கும்போது நபி அவர்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உதவி எவ்வளோ எவ்வளோ நபி அவர்களுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி நபி அவர்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களுடைய உதவி ஒத்தாசை நபி அவர்களுக்கு எவ்வளோ பக்கபலமாக இருந்துச்சு. நபி அவர்களுக்கு முதன் முதல்ல வஹி இறங்கிய அந்த சமயத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களை யார்கிட்ட கூட்டு போறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வேதத்தை அறிந்த ஒரு அறிஞராக இருந்த வரக்கத் இப்னு நௌஃபல் என்ற ஒரு அறிஞர் இடத்துல கூட்டு போறாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம பார்க்கும்போது உன்சுருக்க நசுரன் முவசிரன், அதாவது உமக்கு நீ ஒரு தீர்க்கதரிசியாக இருப்ப இருப்பதற்கான அடையாளம் இருக்கிற என்பதாக நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. அதில் அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்க்கும்போது, உங்களுடைய மக்களால், உங்கள் ஊர் மக்களால் உங்களுக்கு இடையூறு ஏற்படும், உங்களுக்கு தொல்லைகள் வரும். அப்படி தொல்லைகள் வரும்போது, சங்கடம் வரும்போது அந்த நேரத்தில் நான் உயிரோடு இருப்போம் இருப்பேன் என்று சொன்னால், நான் அப்போ உலகத்தில் இருந்தேன் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பக்கபலமாக நான் இருப்பேன், உங்களுக்கு உதவியாக இருப்பேன் என்பதாக அவர் என்ன செய்றார், வரக்கத்து பின் நௌஃபல் என்பவரும் சொல்றதாக நம் வரலாற்றில் பார்க்க முடியும். அப்ப நபிமார்களுக்கும் எல்லா விதத்திலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உதவியாளர்களை ஏற்படுத்தினான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் நமக்கு ஒத்துழைக்கக்கூடிய உதவியாளர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக தேவையா இருக்கு. உதாரணமாக நம்முடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, தாய் தந்தையர்கள். அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை, நம்மால் இயன்ற ஒத்தாசைகளை நாம் என்ன செய்யணும், முழுமையாக நாம் தர வேண்டும். நம்முடைய அறியாத பருவத்தில், சிறு பிராயத்தில் நமக்கு எல்லா விதத்திலும் ஒத்தாசையாக உதவியாக பெற்றோர்கள் இருந்தாங்க. அவர்கள் வயோதிகர்களாக முடியாதவர்களாக ஆகிட்ட போது அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகள் ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக நம்ம மாறணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல முடியாத நிலைமையில இயலாமையில் உள்ள என்னுடைய தந்தைக்கு பகரமாக நான் ஹஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க. ஒரு ஆணுக்கு பகரமாக ஒரு பெண் ஹஜ்ஜு செய்யலாமா, ஹஜ்ஜுன்ற கடமையை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நபி அவர்கள் செய்யலாம் என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு தாய்க்கு பகரமாக ஹஜ்ஜு செய்யலாமான்னு கேட்குறாங்க. அப்பயும் நபி அவர்கள் ஹஜ்ஜி அன்ஹா, அந்த தாய்க்கு பகரமாக ஹஜ்ஜை நிறைவேற்றும் சொல்றாங்க. ஹஜ்ஜுன்றது ஒவ்வொருத்தர் மீது கடமையாகக்கூடிய முக்கியமான ஒரு கடமை. இஸ்லாத்தில் ஐம்பெரும் கடமைகளில் ஒரு கடமை. அப்படிப்பட்ட கடமையாகிய ஹஜ்ஜை கூட, ஹஜ் என்ற கடமையை கூட தன் இயலாமல் இருக்கின்ற தாய் தந்தைகளின் சார்பாக நிறைவேற்றுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி தரப்படுகிறது என்று சொன்னால், எந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்க சட்ட விஷயங்களில் பெற்றோர்களுக்கு அடிபணிந்து ஒத்துழைத்து நடக்க வேண்டுமாறு இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்பதை நாம் பார்க்கிற பொழுது, சாதாரண சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் நாம் கோபித்து கொண்டு பெற்றோர்களோடு விரோதம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்க முடியும். இப்போ இஸ்லாம் எல்லா நிலைகளிலும் ஒத்துழைத்து அவர்களுக்கு உதவியாளர்களாக இருப்பதற்கு நமக்கு வழிகாட்டுகிறது. அது மாதிரி சஹாபாக்கள் சொல்றாங்க, நபி அவர்களோடு ஹஜ்ஜு நாங்கள் செய்யும் போது மினாவில் போய் என்ன செய்யணும், கல் எறியணும். மினா மினா மக்காவிலேருந்து மினாவுக்கு போய் கல் எறினா ரொம்ப தூரம். அவ்வளோ தூரம் நடந்து போய் மினாவில் கல் எறியணும், அது சிரமம். சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வயோதிகர்கள் எல்லாம் அவ்வளோ தூரம் போய் செய்ய முடியாது. இப்போ இந்த மாதிரி கட்டத்தில் மார்க்க என்ன சலுகை தருது பாருங்க. சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நபி அவர்களோடு நாங்கள் ஹஜ்ஜு செய்யும் போது எங்களுடைய சிறுவர்களின் சார்பில் நாங்கள் மினாவில் சென்று என்ன செய்யோம், அவங்க சார்பில் நாங்களும் கல் எறிஞ்சோன்னு சொல்கிறாங்க.
முடியாதவர்கள் சிறுவர்கள் விஷயமாக அவங்களுடைய கல்லை இவங்க வாங்கிட்டு போய் என்ன செஞ்சிருக்காங்க, கல் எறிஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு ஒரு கடமையை நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் கூட உதவி ஒத்தாசையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை இஸ்லாம் சொல்லுகிறது. உதாரணமாக கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க, நிறைய நம்ம சொல்லலாம். எல்லா நிலைகளிலும் நமக்கு வாழ்க்கை துணையாக இருக்கின்றவர்கள் கணவன் மனைவியுடைய அந்த உறவு. பரஸ்பரம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் ஒத்துழைத்து தான் அவர்கள் போக வேண்டும். எல்லா விதத்திலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அவங்க போகணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இந்த உலக வாழ்க்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுடைய மரண தருவாயில எல்லா நிலைகளும் ஒத்துழைச்சாங்க. அவர்களுடைய எல்லா தேவைகளும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூடவே இருந்து என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு ஒத்துழைச்சாங்க. நபி அவர்களுக்கு மூன்று குல் சூறாவை ஓதி, நபி அவர்களுடைய கையில ஊதி, நபி அவர்களுடைய கையை எடுத்து நபி அவர்களுடைய உடம்புல முழுக்க தடவி விடுவதற்கு உதவி செஞ்சாங்க. அந்த மாதிரி தடவி விட்டாங்க நபி அவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கின்றதுக்காக. நபி அவர்களுடைய சபையில அப்துல் ரஹ்மான்ற ஒரு சஹாபி மிஸ்வாக்க வைத்த நிலைமையில வராரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கறாங்க. பார்த்ததுதான் தாமதம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுக்கு அந்த மிஸ்வாக் தேவை போல அப்படின்னு உணர்ந்து கொண்டு என்ன செய்றாங்க, உடனே அந்த மிஸ்வாக்கை வாங்கி அதை மிருதுவாக்கி நபி அவர்களுக்கு தராங்க. அப்ப மனைவி கணவனுடைய தேவை என்ன, கணவனுக்கு முடியாத சமயத்தில் அவர்களுடைய தேவையின் போது அவர் என்ன விரும்புகிறான்றதை தெரிஞ்சு அவர்களுக்கு எல்லா நிலையிலும் ஒத்துழைக்கக்கூடியவர்களாக மனைவி இருக்க வேண்டும். அதே போல கணவனும் மனைவியுடைய தேவையுடைய விஷயத்துல ஒத்துழைக்கக்கூடியவர்களாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய நபி, எல்லா நபிமார்களுக்கும் தலைவர், எல்லா வழிகாட்டுதல்களையும் தருகின்ற ஒரு உயர் உன்னத மனிதர், எல்லா மக்களால் போற்றப்படுகின்ற ஒரு கண்ணியமான உயர்ந்த அல்லாஹுடைய இறை வேதத்தை பெற்றுத்தந்த ஒரு உயர்ந்த ஒரு நபி. தன்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய வாகனத்தில் ஏறுவதற்காக வேண்டி நபி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா தன்னுடைய ரெண்டு முட்டி காலை கீழே போட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ராய்த்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஉ ருக்பதஹு வ ததஉ சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா ரிஜ்லஹா அலா ருக்பதைஹி ஹத்தா தர்குப. நபி அவர்கள் ரெண்டு முட்டுக்காலை போட்டு என்ன செஞ்சாங்கன்னா கீழே உட்கார்ந்தாங்களாம். கீழே உட்கார்ந்து சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களுடைய கால் மேல, அந்த முட்டிக்கால் மேல கால் வச்சு அந்த வாகனத்தின் மீது ஒட்டகமோ குதிரையோ அதன் மீது என்ன செய்றாங்க, ஏறினாங்க. ஏறுவதற்காக நபி அவர்கள் கீழே உட்கார்ந்து அவர்களுடைய முட்டி காலில் ஏ காலை வச்சு ஏறுற அளவுக்கு நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, மனைவிக்கு உதவி செஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரி நிறைய நபிமார்களுடைய நபி அவர்களுடைய மனைவிமார்களோடு நபி அவர்கள் நடந்து கொண்ட நிறைய உதாரணத்தை சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறேன்.
அப்ப நபி அவர்கள் எந்த அளவிற்கு மனைவிக்கு இறங்கி வந்து உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி சில நேரத்தில் நம்மளால் நேரடியாக ஒத்துழைக்க முடியாது. யார் ஒத்துழைக்கிறாரோ, உதவியாக இருக்கிறாரோ அவரை நம்ம காட்டி விடுவதன் மூலியமாக, சுட்டி காட்டுவதன் வாயிலாக நம்மளால் முடிந்த உதவிகளை நம்ம என்ன செய்யலாம், மற்றவர்களுக்கு செய்யலாம். அதற்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மன் தல்லா அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி. யார் ஒரு செயலை செய்ய முடியலையோ அல்லது அதை செய்யக்கூடியவரை அவர் சுட்டி காட்டுகிறார் என்று சொன்னால் செய்தவருக்கு எவ்வளவு கூலியோ அதே அதே போன்ற கூலி அதை சுட்டி காட்டியவருக்கும் அதை காட்டியவருக்கும் என்ன இருக்கு, கூலி உண்டு என்பதாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாசின் சூறாவில் கூட ரெண்டு தூதர்களை அல்லாஹ் தஆலா ஒரு கிராமத்துக்கு அனுப்பியதாகவும் ஃபகத்தபூஹுமா, அந்த ரெண்டு பேரும் பொய்ப்பிக்கப்பட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின், மூன்றாவது நபரை கொண்டு அவர்களை நாம் வலுப்படுத்தினோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப ரெண்டு பேர் அல்லாஹ் அனுப்பியிருக்க, அங்க மூன்றாவது நபர் இன்னொருத்தர் அனுப்பி அங்க என்ன செய்யறான், அல்லாஹ் வலுப்படுத்துறான். அப்ப எங்கெல்லாம் உதவிகள் ஒத்தாசைகள் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் நம்மால் முடிந்த நற்காரியங்களில் நம்மால் முடிந்த உதவிகளை ஒத்தாசைகளை செய்ய வேண்டுமாறு இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. உதாரணமாக இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நம்ம ஒரு நிகழ்வை பார்க்குறோம், கண்ணில் பார்த்துட்டோம், பார்த்ததற்கு பிறகு அதை சாட்சி சொல்வதற்காக நம்மளை கூப்பிடுறாங்க. நம்ம அந்த சாட்சின்னு சொல்றதுக்கு என்ன செய்யணும், உடனே போகணும், அதை மறைக்கக்கூடாது. வலா யஅப ஷுஹதாவு இதாமா துஉ, ஒரு விஷயத்தை பார்த்தவர்கள் அந்த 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 விஷயத்திலே சாட்சி சொல்வதற்காக வேண்டி அவர்கள் அழைக்கப்பட்டால் அந்த சாட்சியாளர்கள் தன்னுடைய சாட்சியத்தை மறைக்க வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ அதற்கு அந்த நேரத்தில் நமக்கு ஒரு உதவி, ஒத்தாசை உதவி தேவைப்படுகிறது என்று சொன்னால் அந்த உதவி நாம் செய்ய வேண்டுமாறு அல்லாஹுடைய திருமறை சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வலா யஅப காத்திபுன் அன் யக்துப கமா அல்லமஹுல்லாஹு ஃபல்யக்துப். ஒரு ஒப்பந்தம் எழுதப்படுது. இப்போ யார் நல்லா எழுதுறாங்களோ அந்த எழுத தெரிந்தவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன செய்யணும், எழுதி தந்து உதவி உதவி உதவணும், ஒத்தாசை தரணும். கமா அல்லமஹுல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு கற்றுத்தந்த எழு நீதமாக எழுதுவதற்கு அல்லாஹ் எப்படி கற்றுத்தந்தானோ அந்த விதத்தில் அவர் என்ன செய்யணும், எழுதட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப எந்த விதத்திலெல்லாம் நம்மால் முடிந்த உதவிகள் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் உதவிகள் செய்ய வேண்டும், ஒத்தாசைகள் செய்ய வேண்டுமாறு இஸ்லாம் நம்மிடமிருந்து நம்மை ஆர்வப்படுத்துகிறது. ஒரு மார்க்க ஆலிமாக இருக்கிறார், அறிஞராக இருக்கிறார், அவருடைய ஆலோ அவருடைய வழிகாட்டுதல், பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தினருடைய தலைமை, பெரியவர்களுடைய ஆலோசனை, செல்வந்தர்களுடைய பண உதவி, இளைஞர்களுடைய களப்பணி, இப்படி எல்லா நபர்களுடைய பணிகளும் எல்லா நபர்களுடைய உதவிகளும் ஒத்தாசையும் இணைகிற பொழுதுதான் அது வெற்றிகரமாக அந்த செயல் அமையக்கூடியதாக இருக்கிறது. ஆக எல்லா நிலைகளிலும் ஒத்தாசைகள் உதவிகள் செய்ய வேண்டுமாறு இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? நபி அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி. எந்த ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதில் அவருக்கு உதவிகள் செய்வதில் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த அடியானுடைய தேவையை அவருடைய விஷயத்தை நிறைவேற்றுவதில் அல்லாஹ் ஈடுபட்டிருக்கிறான் என்பதாக நபி அவர்கள் சொல்றாங்க. இப்போ நம்ம மற்றவங்களுக்காக நம்ம ஈடுபடும் போது, மற்றவங்களுக்கு உதவி ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கும்போது அல்லாஹ் தாலா நம்முடைய காரியத்தை அல்லாஹ் இலகுவாக்கி விடுகிறான். நம்முடைய காரியத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் அதில் பங்கெடுத்து கவனம் எடுத்து அதை இலகுவாக முடித்து தருகிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக நமக்கான நன்மைகளும் கிடைத்து விடுகிறது, அல்லாஹுடைய உதவியும் நமக்கு கிடைத்து வருகிறது. ஆக நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு நம்முடைய சக முஸ்லிம்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் நம்முடைய உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் எல்லா நிலைகளிலும் நம்முடைய தகுதிக்கு ஏற்றவாறு நம்முடைய நிலைகளுக்கு ஏற்றவாறு நம்மால் முடிந்த உதவிகளை ஒத்தாசைகளை நாம் செய்திடுவோம். அதன் வாயிலாக அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் பெற்றுடுவோம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நற்தௌஃபீக்கை தந்தருவானாக. எல்லா நிலைகளிலும் ஒத்துழைக்கக்கூடிய நற்பண்புகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருவானாக. ஆஹிரு.